yesuvukae. Aarathanai yesuvukae.
ஆண்டவரும் இரட்சகரும் ஜீவனுமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கும் தியானிக்கும்படியாக தெரிந்து கொண்ட வேத பகுதி சங்கீதம் இருபத்தி ஐந்து பதினைந்தாவது வசனம். என் கண்கள் எப்பொழுதும் கர்த்தரை நோக்கி கொண்டிருக்கிறது, அவரே என் கால்களை வலைக்கு நீங்கலாக்கி விடுவார் என்று சொல்லி இந்த வார்த்தையை நாம் பார்க்கிறோம். நம்முடைய கண்கள் எப்பொழுதும் கர்த்தரை நோக்கி பார்க்க வேண்டும். இந்த உலகத்தையோ உலகத்தில் உள்ள ஜனங்களையோ நமக்கு உதவி செய்வார்கள் என்று சொல்லி நம்முடைய கண்கள் அவர்களை நோக்கி பார்க்க கூடாது. மாறாக நாம் எப்பொழுதும் கர்த்தரை நோக்கி பார்க்க வேண்டும். நம்முடைய கண்கள் எப்பொழுதும் கர்த்தரை தான் பார்க்க வேண்டும். ஏன் என்று சொன்னால் அவரே என் கால்களை வலைக்கு நீங்கலாக்கி விடுவார். நாம் இந்த உலகத்திலே வாழும்போது அநேகர் நமக்கு வலை விரிப்பார்கள், வலை போன்ற அனுபவங்கள் காணப்படும். அந்த வலையிலே நாம் அகப்படாமல் வாழ வேண்டும் என்றால் நாம் கர்த்தரை நோக்கி பார்க்க வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய கால்களை வலைக்கு நீங்களாக மாற்றி கர்த்தர் நம்மை சீரான பாதையிலே நடத்துவார். இந்த உலகத்திலே நாம் பார்க்கும் பொழுது அநேக ஜனங்கள் ஏமாற்றுகிறவர்களாக, மற்றவர்களுக்கு வலை விரிக்கிறவர்களாக, மற்றவர்களுடைய வாழ்க்கையை கெடுத்து போடுகிறவர்களாக, அழித்து போடுகிறவர்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு நாம் கர்த்தரை நோக்கி பார்க்கும்போது எந்த வலையிலும் நம்முடைய கால்கள் அகப்படுவதில்லை. இன்றைக்கு அநேக ஜனங்கள் ஒரு பொய்யான விளம்பரத்தை சொல்லி மக்களை ஏமாற்றுகிறார்கள், மக்களுக்கென்று வலையை விரிக்கிறார்கள். அது எப்படி என்றால், நீங்கள் ஒரு லட்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணினால் மாதத்திற்கு ஆறாயிரம் ரூபாய் இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும் என்று சொல்லி மக்களை வஞ்சிக்கிறார்கள். இந்த ஜனங்களும் கூட கர்த்தரை நோக்கி பார்க்காத ஜனங்களாய் இருக்கிறபடியினால் அவர்களுடைய வார்த்தைக்கு மயங்கி அவர்கள் இன்பமாக வாழ வேண்டும் என்று சொல்லி குறுக்கு வழியிலே பணத்தை சம்பாதிக்கலாம் என்று சொல்லி ஒரு லட்சம் ரூபாய் பணத்தை முதலீடு செய்கிறார்கள். ஆனால் கொடுக்க வேண்டிய பணம் ஒரு மாதம் ரெண்டு மாதம் அவர்களுக்கு கிடைக்கிறது. அதற்கப்புறம் அவர்கள் மொத்த பணத்தையும் இழந்தவர்களாய் அழுது கொண்டிருக்கிறார்கள். அதே போல குறுக்கு வழியிலே சம்பாதிக்க வேண்டும் என்று சொல்லி அநேகர் விரும்புகிறார்கள். கொஞ்ச கால ஒரு சந்தோஷத்துக்காக தங்களுடைய வாழ்க்கையை அழித்து போடுகிறவர்களாய் காணப்படுகிறார்கள். நாம் அப்படிப்பட்ட வலையிலே விழுந்து போகக்கூடாது. நாம் அப்படிப்பட்ட வலையிலே விழுந்து போகக்கூடாது என்றால் நாம் நம்முடைய கண்கள் கர்த்தரை நோக்கி பார்க்க வேண்டும். அப்பொழுது இந்த வலைகள் நம்மை ஒன்றும் அணுகாது. நாம் வலைக்கு நீங்களாகி சந்தோஷமாக வாழுவோம். அடுத்த வசனத்தை தியானிப்போம். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன் என்று சொல்லி இந்த வார்த்தை சொல்லுகிறது. நமக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தான், நம்முடைய கர்த்தராகிய ஆண்டவர் தான். ஏன்னா ரெண்டாவது வசனத்தை சொல்லி இருக்கிறது, கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்று சொல்லி. அப்படியே நமக்கு ஒத்தாசை அனுப்புகிறது நம்முடைய கர்த்தர், நமக்கு ஒத்தாசையாக இருக்கிறது நம்முடைய கர்த்தர். நம்முடைய வாழ்க்கையிலும் சில நேரங்களிலே சில ஒத்தாசைக்காக நாம் காணப்படுவோமானால் கர்த்தர் நமக்கு ஒத்தாசை செய்கிறவராக இருக்கிறார். இந்த உலகத்தில் உள்ள மனிதர்கள் ஒத்தாசை செய்வோம் என்று சொல்வார்கள், ஆனாலும் அவர்கள் ஒத்தாசை செய்ய மாட்டார்கள். மாறாக நமக்கு விரோதமாக தீமை செய்கிறவர்களும் உண்டு. ஆகவே நாம் எப்பொழுதும் கர்த்தரை நம்முடைய ஒத்தாசையாக வைக்க வேண்டும். நம்முடைய பர்வ கர்த்தருடைய பர்வதத்துக்கு நேராக நம்முடைய கண்களை ஏறெடுக்க வேண்டும். அப்பொழுது கர்த்தர் நமக்கு ஒத்தாசை செய்வார். எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தர் நம்மளை விடுவிக்க வல்லவராய் இருக்கிறார். அதே போல ரெண்டு நாளாகமம் இருபதாம் அதிகாரத்திலே நாம் வாசிப்போமானால் இங்கே யோசபாத் ராஜாவை குறித்து சில காரியங்கள் எழுதி இருக்கிறது. இந்த யோசபாத் ராஜா யூதா ஜனங்களை ஆண்டு கொண்டிருக்கும் போது அம்மோன் புத்திரர், மோவா புத்திரர் இன்னும் அம்மோன் புத்திரருக்கு அப்புறத்தில் உள்ள ஜனங்கள் எல்லாரும் கூடி வந்து இந்த யூதா தேசத்துக்கு விரோதமாக யோசபாத்துக்கும் எருசலேம் ஜனங்கள் யூதா ஜனங்களுக்கு விரோதமாக யுத்தம் செய்ய வருகிறார்கள். அப்பொழுது அதிலே வந்து பார்க்கிறோம், பனிரெண்டாவது வசனத்திலே அவர் இப்படியாய் சொல்லுகிறார், ஆகையால் எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் இந்த இடத்துல அவர் அப்படி சொல்லுகிறார் என்று சொன்னால், முன்பாக வாசிப்போமானால், எங்கள் தேவனே அவர்களை நீர் நியாயம் தீர்க்க மாட்டீரோ? எங்களுக்கு விரோதமாக வந்த இந்த ஏராளமான கூட்டத்திற்கு முன்பாக நிற்க எங்களுக்கு பலன் இல்லை, நாங்கள் செய்ய வேண்டியது இன்னதென்று எங்களுக்கு தெரியவில்லை என்று சொல்லி அந்த யோசபாத் ராஜா ஆண்டவரிடத்திலே முறையிடுகிறார். ஏனென்றால் இவர்களுக்கு இந்த தேசத்தை கொடுத்தது கர்த்தர் கொடுத்தார். கர்த்தர் அவர்களுக்கு சுதந்திரமாக ஆபிரகாமுக்கு ஆணையிட்டபடியே இந்த தேசத்தை அவர்களுடைய பிதாக்கள் அந்த பிதாக்களுக்கு ஆணையிட்டபடியே இந்த ஜனங்களுக்கு அவர் அந்த தேசத்தை கொடுத்தார். அப்படி அந்த தேசத்திலே குடியிருக்கும் போது இவர்களுக்கு விரோதமாக யுத்தம் பண்ண ஜனங்கள் வருகிறார்கள். இந்த சுதந்திரத்திலே இவர்களை இருக்க விடக்கூடாது. இவர்கள் கர்த்தர் கொடுத்த சுதந்திரத்திலே இருக்கிறார்கள். இவர்களை நாம் துரத்தி நாம் இந்த இடத்தை அபகரித்துக் கொள்ளலாம் என்று சொல்லி அந்த தேசத்து ராஜாக்கள் யுத்தத்திற்கு வருகிறார்கள். அப்பொழுது யோசபாத் ராஜா பக்கத்து நாட்டிற்கு ஆட்களை அனுப்பி யுத்தத்திற்கு யுத்த வீரர்களை அழைக்கவில்லை. மாறாக அவன் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறவனாய் முறையிடுகிறவனாய் காணப்பட்டான். ஏனென்றால் கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் ஒத்தாசை செய்வார் என்பது சொல்லி இந்த யோசபாத் ராஜாவுக்கு நன்றாக தெரியும். அவர் சொல்லுகிறார், எங்களுக்கு நிற்க பலன் இல்லை அப்படின்னு சொல்றாரு. அவர் நிற்க கூட பலன் இல்லாத சூழ்நிலையில அந்த இடத்துல இருக்கிறார். அடுத்ததாக அவங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி ஒன்றும் தெரியாது. அவர்கள் எல்லாரும் பயப்படுகிறார்கள். ஏனென்றால் இவர்களிடத்துல இருக்கிறது குறைவான ஜனங்கள். அந்த எதிர்த்து வருகிற ராஜாக்கள் வந்து மிகுந்த ஜன கூட்டமாய் இருக்கிறார்கள், ஏராளமான கூட்டமாய் இருக்கிறார்கள். ஆகையால் இவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று ஒன்றுமே புரியவில்லை. அதை கர்த்தரிடத்திலே முறையிடுகிறார்கள். அப்பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் ஒரு லேவியன் மேல் இறங்கி அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை சொல்லி சொல்லிக் கொடுக்கிறார். ஜனங்களும் யோசபாத் ராஜாவும் அவர் சொல்லுகிறதை அப்படியே கேட்டு கீழ்ப்படிந்த பொழுது அம்மோன் புத்திரர், மோவாப் புத்திரர் எல்லாருமே தங்களுக்குள்ளே வெட்டுண்டு விழுந்து மடிந்து போனார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். இவர்கள் பாடி கர்த்தரை துதிக்க ஆரம்பித்த போது அவர்கள் தங்களுக்குள்ளே யுத்தம் பண்ணி மடிந்து போனார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். மறுநாளிலே யோசபாத் ராஜாவும் இஸ்ரவேல் ஜனங்களும் தூரத்திலே நின்று பார்க்கிறார்கள். அவர்கள் இருந்த இடத்தை நோக்கி பார்க்கும்போது அங்கு ஒருவரும் உயிரோடு இருந்ததில்லை என்று சொல்லி பார்க்கிறோம். அவர்கள் எல்லாரும் மடிந்து போனார்கள். அதில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன என்று சொன்னால், ஒருவரும் தப்பவில்லை என்று சொல்லி இருக்கிறது. உங்களுக்கு விரோதமாய் எனக்கு விரோதமாய் சத்துருக்கள் எதிராய் யுத்தம் பண்ண வந்தாலும் ஒருவரையும் ஆண்டவர் மீதியாக வைக்காமல் கர்த்தர் நமக்கு நியாயம் செய்து நம்முடைய சுதந்திரத்தை காப்பாற்றுவார். உங்களுடைய வாழ்க்கையிலே வீடாகவோ உங்களுக்கு சொந்தமான எந்த ஒரு காரியத்தையும் அபகரிக்கவோ ஜனங்கள் நினைத்தால் ஆண்டவர் விடமாட்டார். உம் நம்முடைய கண்கள் ஆண்டவரை நோக்கி பார்க்க வேண்டும். அப்பொழுது நம்முடைய சுதந்திரத்தை நமக்கு தந்து சத்துருக்களுக்கு வெட்கத்தை உடுத்துவார். கர்த்தருடைய தேவனுடைய ஜனங்களை இந்த வார்த்தையின்படி நாம் நமக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக கண்களை ஏறெடுப்போமானால் நமக்கு விரோதமாக எந்த ஒரு சத்துருவும் நிற்க முடியாது. கர்த்தர் நம்மோடு கூட இருந்து யுத்தம் பண்ணுவார். ஆகையால் உங்களுக்கு எந்த சூழ்நிலையிலும் ஒத்தாசை வேண்டும் என்றால் நம்முடைய கண்கள் அவரை நோக்கி பார்க்க வேண்டும். அவரை நோக்கி பார்க்கும்போது, ஜெபிக்கும் பொழுது, துதிக்கும் பொழுது கர்த்தர் நம்முடைய காரியத்திலே ஜெயத்தை தந்து வெற்றியாய் நடத்துவார். இந்த வார்த்தையின்படியே நாம் ஜெபிப்போம். நல்ல தேவனே, உம்மை துதிக்கிற அருமையான இந்த நல்ல வேளைக்காய் உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்கள் கண்கள் உம்மை நோக்கி எப்பொழுதும் பார்த்து கொண்டு இருக்கட்டும் அப்பா. அதனால் எல்லா வலைக்கும் நீங்களாக்கி எங்கள் கால்களை நீங்கள் நீங்களாக்கி விடுகிறீர் அப்பா. அதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இப்பொழுதும் கூட கர்த்தாவே, எங்களுக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக எங்கள் கண்களை ஏறெடுக்கிறோம் அப்பா. இந்த உலகத்திலே ஒத்தாசை செய்ய யாருமே இல்லை கர்த்தாவே. நீர் உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் ஒத்தாசை அனுப்பும்படியாய் ஜெபிக்கிறேங்க கர்த்தாவே. சத்துருக்களுக்கு முன்பாக பந்தியை ஆயத்தப்படுத்துவேன் என்று சொன்னீரே கர்த்தாவே. எல்லா சத்துருக்களுடைய சூழ்ச்சிகளை முறியடித்து உம்முடைய பிள்ளைகளுடைய சுதந்திரத்தை காப்பாற்றி சுதந்திரத்திலே அவர்கள் என்றைக்கும் வாழ்ந்திருக்கும்படி கர்த்தர் கிருபை செய்யுங்கப்பா. எல்லா துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறேன். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிற எங்கள் ஜீவனும் நல்ல பிதாவே, ஆமென். வார்த்தையின்படியே நம்முடைய கண்கள் எப்பொழுதும் கர்த்தரை நோக்கி இருக்கட்டும். அப்பொழுது எல்லா வலைக்கும் நீங்களாக்கி நம்முடைய கால்களை உயரமான ஸ்தலங்களிலே நிறுத்துவார். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன் என்று சொன்னது போல நம்முடைய கண்களை கர்த்தருக்கு நேராக ஏறெடுக்கும் பொழுது எல்லா சூழ்நிலையும் மாற்றி நம்முடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய வெற்றியும் சமாதானத்தையும் மகிழ்ச்சியும் தந்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.